வணக்கம் நண்பர்களே, Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பேர் நம்பிக்கை கண்ணன். இந்த சேனலில் வாரா வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமாக பாருங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இன்னைக்கு நாம் எதை பற்றிங்க பேச போகிறோம்? உங்களோட நாள் பரபரப்பாக தொடங்குச்சுன்னு வைங்களேன், அன்றைய நாள் முழுக்க நீங்கள் பரபரப்பாக தான் இருப்பீங்க. எனவே உங்களுடைய நாள் மகிழ்ச்சியாக மன அமைதியாக தொடங்கணுங்க. இதை எப்படி செய்யறது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க, அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். முதல் ஒரு மணி நேரத்தில் நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு அதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோ நிச்சயமாக பாருங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லாம் போடுறேன். காலை நேரங்களில் நீங்கள் யார் வீட்டுக்காவது போனீங்கன்னா பரபரப்பின் உச்சத்தை அங்கே நீங்கள் பார்க்கலாம். ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆஃபீஸுக்கு அவங்க வந்து ஒரு போர்க்களத்துக்கு போகிற மாதிரி பரபரப்பாக கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஒரு குரல் வரும், ஷூ எங்கே, சாக்ஸ் எங்கே, பெல்ட் எங்கே. இன்னொரு பக்கம் ஒரு குரல் வரும், என்னோட புக்ஸ் எங்கே, என்னோட பேக் எங்கே அப்படின்னு. இன்னொரு பக்கம் மிக்சி ஓடுற சத்தம் கேட்கும், கிரைண்டர் ஓடுற சத்தம் கேட்கும். இன்னொரு பக்கம் பசங்க அழுதுகிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு பரபரப்பாக இருக்குங்க அந்த நாள். இதை பார்க்குற பசங்க என்ன நினைப்பாங்க, மார்னிங்னா இப்படி தான் இருக்கும் போல, காலைகளில் இப்படி தான் இருக்கணும் போல, பரபரப்பாக இருக்கணும், டென்ஷனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் உங்கள் பசங்களுக்கும் சொல்லித்தரீங்க. அவங்களும் அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் வராங்க. காலையில் எழுந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பரபரப்பாக இருக்கணும், பரபரப்பாக எல்லா வேலைகளையும் செய்யணும், பரபரப்பாக எல்லா விஷயங்களையும் தேடணும், அதுக்கப்புறம் போகணும் இப்படின்ற ஒரு மனநிலையில தான் அவங்க வளருவாங்க. அந்த விஷயத்தை அவங்க பசங்களுக்கு சொல்லி தருவாங்க. இப்படி தான் இது காலங்காலமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. காலை நேரங்களில் தேடல்கள் நிறைய இருக்கும். அந்த பொருள் எங்கே, இந்த பொருள் எங்கே அப்படின்னு தேடுறது நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் கேள்விக்குறிகள் நிறைய இருக்கும். ஸ்கூல் வேனை பிடிப்போமா மாட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆஃபீஸுக்கு டைமுக்கு நம்ம இன்னைக்கு போவோமா மாட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இப்படி காலைகளில் கேள்விகள் நிறைய இருக்கும், பரபரப்புகள் நிறைய இருக்கும், படபடப்புகள் நிறைய இருக்கும். எல்லாமே ஒரு அன்சர்டைன்ட்டியாக இருக்கும். எது நடக்கும் எது நடக்காது எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரு பரபரப்பு மட்டும்தான் மிஞ்சும்.
இவ்வளவு வேலைகளையும் பரபரப்பாக செஞ்சு பசங்களையும் ரெடி பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளில வரும்போது எல்லாத்தையுமே நீங்கள் இழந்துடுறீங்க. உங்கள் எனர்ஜி எல்லாத்தையுமே லூஸ் பண்ணிடுறீங்க. ஒரு நிராயுத பாணியாகத்தான் நீங்கள் வெளில வரீங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்லை. அந்த காலையில் கிளம்புறதுக்குள்ளேயுமே உங்களோட சக்தி எல்லாத்தையுமே நீங்கள் இழந்துடுறீங்க. பரபரப்பு, கேள்விக்குறி, பயம், பதற்றம், இதுதான் உங்கள் மனசில் இருக்கும். லேட்டாக போனால் மேனேஜர் திட்டுவாரே அப்படின்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு விக்டிம் ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க. பாதிக்கப்பட்ட ஒரு மனநிலை, என்னடா இது வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. பரபரப்போடு அந்த நாள் தொடங்கும். அந்த நாள் முழுக்க பரபரப்பாக தாங்க இருக்கும். ஒரு விஷயம் தவறாக நடக்குது அப்படின்னா நம்ம முதல்ல அதை அனலைஸ் பண்ணணும். இதை எப்படி நம்ம சரி செய்வது அப்படின்னு. ஒரு விஷயம் தொடர்ந்து தப்பாகவே நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம எந்த முயற்சியுமே செய்யலை, அதை சரி செய்வதற்கு எந்த முயற்சியுமே செய்யலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு தோல்விங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில போனதுக்கப்புறம் நம்ம அலுவலகத்திலேயோ காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ நிறைய எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். அதை நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளங்க, நம்ம சொந்தமாக இருக்கிற நம்ம வீட்டுக்குள்ள நம்ம காலங்காத்தால ஏகப்பட்ட எதிர்பாராத விஷயங்களை நம்ம தினம் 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 எதிர்கொண்டு இருந்தோம் அப்படின்னா அது சரியான ஒரு விஷயமா? அது ஒரு தோல்வி தானே. நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா வெளியில நம்மளால எப்படிங்க ஜெயிக்க முடியும்? எனவே நாள் முழுக்க நம்ம உற்சாகமா, மகிழ்ச்சியா, மன அமைதியா இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில இருந்து கிளம்பும் போது மகிழ்ச்சியாக, மன அமைதியாக, உற்சாகமாக நம்ம இருக்கணுங்க. இதுக்கு நாம் என்ன பண்ணணும்? ஒரு சில டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. இதில் சொல்ல போகிற எல்லா விஷயமுமே நாங்கள் எங்கள் வீட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண விஷயங்கள், வெற்றியை தரும் விஷயங்கள். எனவே நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கும் வெற்றியை தரும். உங்களுடைய நாள் மகிழ்ச்சியாகவும் மன அமைதியாகவும் தொடங்குங்க. முதலாவது, நிறைய பேர் காலையில் நிறைய நேரம் எதுக்கு தெரியுமா செலவு பண்ணுவாங்க? என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு. அதுக்கே நிறைய நேரம் செலவழிப்பாங்க. இதை எப்படி தவிர்க்கிறது? ஒரு வாரத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸை அந்த முந்தைய வாரமான சனி ஞாயிறுலேயே நீங்கள் எடுத்து வச்சிடணும், சரிங்களா? எனவே காலங்காத்தால என்ன ட்ரெஸ் போடணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ரெண்டாவது, காலையில் எழுந்த உடனே என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம், என்ன லஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். என்ன பண்ணலாம்? சனி ஞாயிறுலேயே அடுத்த வாரம் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமை வரையோ காலையில் என்ன நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம், மதியானத்துக்கு என்ன லஞ்சு, நைட்டுக்கு என்ன டின்னர், எல்லாத்தையுமே பக்காவாக ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு வச்சிடணும். ஒரு மெனு மாதிரி ரெடி பண்ணி வச்சிடணும். எனவே காலையில் எழுந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சாப்பாடு, இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் யோசிக்க வேணாம். ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன டின்னர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுங்க. மூணாவது, காலைகளில் நிறைய பேர் நிறைய தேடுற விஷயம் என்னென்னா, ஷூ எங்கே, சாக்ஸ் எங்கே, பெல்ட் எங்கே, இது போன்ற விஷயங்கள். இது எல்லாத்தையுமே முன்னாடி நாளே நீங்கள் தயாராக எடுத்து வச்சுக்கணுங்க. முன்னாடி நாள் நைட்டே இது எல்லாத்தையுமே தயாராக எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் ஃபோன் சார்ஜர், லேப்டாப் சார்ஜர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையுமே முன்னாடி நாள் நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணிடணுங்க. காலங்காத்தால் இதையெல்லாம் நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டைமும் வேஸ்ட்டு, உங்கள் எனர்ஜியும் வேஸ்ட்டுங்க. நாலாவது, உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளை காலையில் எழுப்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் முழுமையாக தயாராகிடுங்க. நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு, பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு, அவங்களுக்கு வந்து டைனிங் டேபிளில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் தயாராக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைங்களை எழுப்புங்க. எனவே குழந்தைங்களை எழுப்புனதுக்கப்புறம் அவங்க மேலே முழு கவனம் செலுத்தலாம். அவங்கள தயார் செய்து, அவங்கள குளிப்பாட்டி, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு ஸ்மூத்தாக அவங்கள ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மல்டி டாஸ்கிங் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். காலையில் ஒரு பக்கம் குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும், இன்னொரு பக்கம் வந்து லஞ்சு கட்டணும், இல்லை லஞ்சு தயார் பண்ணணும். இந்த மாதிரி பரபரப்பான அந்த மல்டி டாஸ்கிங்கை காலை நேரங்களில் நீங்கள் தவிர்க்கலாம். மல்டி டாஸ்கிங்கை நீங்கள் காலையில் தவிர்த்தீங்க அப்படின்னா மனம் அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். எனவே இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்கள் வீட்டில். காலை நேரங்கள் மகிழ்ச்சியாக தொடங்கும். காலை நேரங்கள் மகிழ்ச்சியாக தொடங்குறதுனால நாள் முழுக்க நாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியுதுங்க. எனவே நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ கமெண்ட் பதிவு பண்ணுற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? எங்களின் நாள் மகிழ்ச்சியாக தொடங்குகிறது, எங்களின் நாள் மகிழ்ச்சியாக தொடங்குகிறது அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். பிரபஞ்சம் உங்களின் நாளை மகிழ்ச்சியாக தொடங்க வைக்கட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.